ஆரிய மாயை என்ற புத்தகத்தை அறிஞர் அண்ணாதுரை எழுதினார் அந்த ஆரிய மாயைக்கு பதில் சொல்லி பதில் அடியாக நெற்றியடியாக அரசியல் ரீதியாக ஒரு ஆண் மகன் ஒரு புத்தகத்தை எழுத எத்தனை ஆண்டு காலம் தேவைப்பட்டது என்று எனக்கு தெரியாது ஆனால் அந்த குறையை பூட்டிய திராவிட மாயை எழுதிய இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த திராவிட மாடல் அப்படின்னா என்ன அப்படிங்கறத வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி உரிச்சு காட்டினாரு அதற்கான விதை அந்த விதை நான் போட்டது அப்படின்னு சொல்றதுக்கான முழு உரிமையும் பெற்ற ஐயா சுப அவர்களுடைய பாதங்களை வணங்கி இந்த வாழ்க்கை நிகழ்த்த கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புக்கு முதலில் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த புத்தகத்துல நிறைய நிகழ்வுகளை எழுதியிருக்கிறாரு படிக்கும் போது ஒரு ஒரு பரவசமான உணர்வு ஏன்னா நான் அவருடைய வாசகன் நான் அறிமுகப்படுத்தும் போது சொன்ன மாதிரி தமிழ் தேசியத்தின் பக்கத்தில் நின்று இடதுசாரிகளோடு இயங்கி பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்களோடு புரட்சி என்று முழங்கி அப்படியெல்லாம் கடந்து தேசியத்தின் பக்கத்தில் வந்து நின்ற பொழுது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம் இருந்தது உண்மையாவே நம்ம பேசக்கூடிய அரசியலை அல்லது நாம் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடை வலதுசாரிகள் அல்லது தேசியவாத சிந்தனை கொண்டவர்கள் நாட்டு மிக்கவர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஏக்கம் இருந்தது ஆனா அந்த ஏக்கம் எல்லாம் எனக்கு என்னைக்கு போச்சுன்னா முதன் முதலாக சுபு அவர்கள் என்னை அழைத்து என்ன வாழ்த்தினாரு வாய் நிறைய வாழ்த்தினாரு நல்லா பண்றடா அப்படின்னு சொல்லி அவரை போல் வாழ்த்துவதற்கு ஒரு நபர் பிறந்து வர வேண்டும் யாரா இருந்தாலும் எங்கிருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னு அவருக்கு தோணும் பொழுது அவர் வாழ்த்திய பிறகு எனக்கு வேறு யாருடைய அங்கீகாரமும் தேவைப்படவே இல்லை நான் செய்வது சரியான பணி என்று நினைத்து நான் முன்னோக்கி நடந்து கொண்டே இருக்கிறேன் அதற்கு மீண்டும் ஒரு முறை சுபுஜியுடைய அந்த பொற்பாதங்களை மீண்டும் வணங்குறேன் அவருடைய புத்தகம் தொடர்பாக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசினாங்க நான் ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன் சரியாக அந்த நேரத்துக்குள்ளாகவே வரதாச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியாகி ஒருத்தர் இருந்திருக்கிறார் அவர் வந்து அந்த காலத்துல ஒரு ஊபி ஓகே வித்தகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏதோ ஒரு தருணத்தில் அந்த வரதாச்சாரியனுடைய மனம் நோகும்படி ஏதோ ஒரு செயல் செய்து வருகிறார் இந்த வித்தகன் என்ற இந்த ஒரு யூ இந்த உடன்பிறப்பு இருக்கார் இல்லையா அவருக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சு சுபுஜி என்ன பண்றாருன்னா அவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து அவரை இங்கிருந்து திருப்பூர் ஒரு பக்கத்துல இளநீர்ல சாராயம் கலந்து விக்கிறாங்க வாங்க குடிக்க போலான்னு சொல்லி கூட்டிட்டு போய் திருப்போரூர்ல வச்சு அவரை அடி அடி நடிச்சு அவரை அங்கேயே இறக்கி விட்டுட்டு கடைசி நேரத்துல கருணையோடு என்ன பண்றாங்கன்னா ஒரு கட்டு பீடியும் ஒரு தீப்பெட்டியும் கொடுத்துட்டு வந்துக்காங்களாம் இல்ல எதுக்காக சொல்றேன்னா அவர் ஐயர்லயே கொஞ்சம் ரவுடி ஐயர் ஆமா ஏன்னா அதை அவர் எழுதி இருக்கக்கூடிய அந்த வர்ணனை இருக்குல்ல முழுக்க முழுக்க எனக்கு நான் வந்து சுஜாதாவுடைய ஒரு தீவிர வாசகன் எனக்கு அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு நான் சுஜாதாவினுடைய எழுத்துக்களை வாசிக்கிறேன்னா இல்ல சுபுஜியுடைய எழுத்துக்களை வாசிக்கிறேனாங்கிற அளவுக்கு அந்த எழுத்துல அந்த நடையில அப்படி ஒரு லாவகம் ஒரு இடத்துல அதை பாக்கியவர்கள் கூட சொன்னாங்க கவிதையாக அவர் அவர் எழுதவில்லை எழுதியது ஒரு கவிதை போல இருந்தது ஒரு அந்த குடும்பத்தினுடைய சொல்றாரு வறுமை மிகுந்த ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தை பற்றி குறிப்பிடும் ஒரு வார்த்தை சொல்கிறார் பற்றாக்குறைகளை எல்லாம் பாசத்தால் நிரப்பி கொண்டனர் அந்த வீட்டுல பற்றாக்குறை இருந்துச்சா எல்லாத்தையும் அவங்க பாசத்தால் நிரப்பினர் ஒரு வரி தான் ஒரு வரிக்குள்ளார அந்த குடும்பத்தினுடைய சித்திரம் எப்படி இருந்தது அந்த குடும்பத்தினுடைய சூழல் எப்படி இருந்தது இது அனைத்தையுமே நம்ம கடும் கொண்டு வந்து நிறுத்திடுறாரு அதே போல அவருடைய இந்த அரசியல் நிலைப்பாடு ஒரு தீவிரமான ஒரு ஆர் எஸ் கொள்கை பிடிப்பு கொண்ட ஒரு நபராக அவர் எப்படி இவ்வளவு உறுதியாக நிற்கிறார் என்பதற்கான காரணம் என்னன்னா அவர் தேசியவாத சிந்தனை பக்கம் நகர்ந்ததற்கு பிறகு அதாவது முதன் முதலாக ஆர் எஸ் எஸ் தன்னை அவர் சங்கமித்துக் கொண்ட அந்த தருணத்தில் அவர் கேட்ட முதல் உரை மறைந்த முன்னாள் முதல்வர் இந்தியாவினுடைய ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்த மறைந்த பிதாமகர் அடல் பிஹாரி வாஜ்பாய் உரை உரை அதைதான் முதல்ல கேட்கிறார் அப்போ அந்த உரை நிகழ்த்தும் பொழுது எல்லோரும் உரையை கேட்டுக் கொண்டிருந்த பொழுது சுபுஜி மட்டும் என்ன பண்ணாராம் வாஜ்பாய் அந்த நிகழ்வுக்கு அழைத்து சென்ற நண்பரிடம் சொன்னாராம் அவருடைய கால்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறது என்று சொன்னாராம் அதாவது இந்தியாவை உயர்த்தி பிடிக்கப் போகிற அந்த வலிமை மிக்க கால்கள் வாஜ்பாயினுடைய கால்கள் என்பதை கணித்த ஒரு நபர் சிபுஜி அது அவரை வர்ணிச்சிருக்கக்கூடிய அந்த விதமே எனக்கு ரொம்ப சிலிர்ப்பா இருந்துச்சு அதே போல அவருடைய ஒரு லைட்டர் பேஸையும் நான் இதுல ரெஜிஸ்டர் பண்ணுவோம் நினைக்கிறேன் தலைவருக்கு வந்து ஒரு முதல் காதல் பத்தி சொல்றாரு ஓகே பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு பெண் கூட வந்த காதல் பத்தி சொல்லும் பொழுது அன்னியன் படம் மாதிரி தான் அவருக்குள்ளார வந்து ஒரு அம்பி ஐந்தடி இடைவெளியில் நின்று கவிதைகள் ஓகே அன்னியன் படத்தை இமேஜின் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த கவிதைகளை சொல்வதற்காக விக்ரம் நடந்து போற மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமான ஒரு முகம் இருக்குது அதுக்குதான் நான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு கொண்டு போய் திருப்பூரூர் திருப்பூரில் கொண்டுட்டு போய் இறக்கி விட்டுட்டு வந்திருக்கிறார் எனக்கு இந்த இடத்தில் இரண்டு கோரிக்கைகளை மட்டும் நான் வைக்கிறேன் பத்மஸ்ரீ விருது கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கையை யாரோ முன் வச்சாங்க இருக்காங்க முதல் கோரிக்கை சுபுஜீவினுடைய நூல்கள் அனைத்துமே நாட்டுடமை ஆக்கப்பட வேண்டும் அதற்கான முன்னெடுப்பை அண்ணன் அண்ணாமலை அவர்களால் முன்னெடுக்க முடியும் அவரால் மட்டும்தான் முடியும் என்பதனால் இந்த மேடையில் இதை நான் ரொம்ப அழுத்தமா முன்வைக்கிறேன் அதே போல அவருடைய புத்தகங்கள் குறிப்பாக சொன்னா அவருடைய திராவிட மாயை புத்தகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேசப்பட்டு பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் திரு அண்ணாமலை அவர்களுடைய வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் முதல் தடவையா திராவிடம் மாயை ஒரு அரசியல் பேசப்படுது அதை இன்னும் மக்களிடம் கொண்டு போய் அவருடைய திராவிட மாயின் புத்தகத்தை மலிவு விலை பதிப்பகமா கொண்டு வந்து எப்படி அக்னி புத்தகம் வந்து ஸ்டூடண்ட் எடிஷனா வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்குள்ளார் அந்த புத்தகத்தை கொண்டு போய் மாணவர்கள் கைகளில் சேர்த்ததுனாலதான் அப்துல் கலாம் மறைந்த பிறகும் இன்சுவரையும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதே போல் திராவிட மாயை புத்தகம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ஐந்து லட்சம் மாணவர்களை சென்று சேர வேண்டும் அதற்கான முன்னெடுப்புகளை நாம் எடுக்க வேண்டும் இறுதியா ஒரே ஒரு விஷயம் அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் இதுல வந்து அவர் ஒரு இடத்துல மகாபிரியவர் பத்தி பேசுறாரு பத்தின ஒரு எபிசோடு எழுதி இருக்கிறாரு வேறொரு இடத்தில் ஒரு சொல்கிறார் அந்த இரண்டையும் தொடர்பு படுத்திதான் இந்த இந்த பேச்சினுடைய அந்த இறுதி விஷயத்தை நான் பகிரணும்னு நினைக்கிறேன் பிர்லா குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் ஓகே அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து மகாபிரியவர் வந்து சந்திக்கிறாங்க நான் நிறைய தர்மங்கள் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து கேட்கறாங்க என்ன பண்ணலாம் கேட்கும்போது மகாபிரியவர் என்ன சொல்றாருன்னா நீ காசிக்கு போ தினசரி அங்கே காலையில் கங்கையில் குளிச்சுட்டு ஒரு இருபது சன்னியாசிகளுக்காவது ரொட்டி சுட்டுக் கொடு அப்படின்னு சொல்றாங்க அப்போ அந்த பெண் வந்து அவங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களே அவங்க டக்குன்னு சொன்னாங்கன்னா இருபது பேருக்கு என்ன நாங்க ஒரு பெரிய ஒரு பெரிய வாட் சே ஒரு பேண்ட்ரியா அமைச்சு மிக பெரிய அளவில் சமைச்சு ஆயிரக்கணக்கான பேருக்கு கூட கொடுக்கறேன் அப்படின்னு மகா பெரியவர் சொன்னாரா இது நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பில்லை நீ இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க என்னன்னா நீ இருபது பேருக்கு கொடுக்கும் பொழுது அதுல யாரோ ஒரு மகான் இருக்கலாம் அந்த மகானுடைய பார்வை உண்மையில படணும் அதற்காக தான் உன்ன செய்ய சொன்னேன் அங்க இருக்கிறவங்களுக்கு அதில் ஒட்டி குடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க உனக்கு வேணும்னா இதை பண்ணுன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க எதுக்காக இதை நான் சொல்றேன்னா சுப்புஜீவினுடைய இந்த ரேர் பப்ளிகேஷன் மூலமா ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய அரிய பொக்கிஷங்களை கொண்டு வரக்கூடிய ரேர் பப்ளிகேஷன் இந்த நேரத்தில் என்னுடைய

இந்திய மன்னர்கள் அணியக்கூடிய கிரீடம் போல இல்லாமல் ரோமாபுரியை சேர்ந்த மன்னர்கள் அணியக்கூடிய கிரீடம் போன்று இருந்ததாக சொல்கிறார் மகாபெரியவருடைய தலையில பாத்தீங்கன்னா வில்வ மாலையை வச்சு ஒரு கிரீடம் மாதிரி ஒன்று வைப்பாங்க அது போன்ற ஒரு கிரீடத்தை தனக்கு மகாபெரியவர் சூட்டியதாக ஒரு இடத்தில் ஒரு கனவில் கண்டதாக சுபுஜி குறிப்பிடுகிறார் மகாபெரியவர் சூட்டிய அந்த கிரீடம் எப்போதும் சுபுஜியினுடைய தலையில் இருந்து அவரை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதாக நம்புகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் டி எம்யூஸ் உங்களுக்கு நம்ம டிஎம் கண்டென்ட் பிடிச்சிருந்தா இங்க ஷோ சூப்பர் தேங்க்ஸ் உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம் நன்றி